வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு அதிசாரம் பெற்று பிரவேசிக்கும் ஒரு அற்புத காலத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த அதிசார காலத்தில் குரு 200% வலிமையோடு, அதாவது உச்சம் பெற்று பலன்களை தரப்போறார். அப்ப இந்த அதிசார காலம் பெரிய அளவிலான சிக்கலை கூட ரொம்ப ஈஸியா தீர்ப்பதற்கு உதவும். ஏன்னா குரு தான் பணத்தை குறிக்கக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தைகளை குறிக்கக்கூடியவர், ஒருவருக்கு சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர், ஒருவருக்கு விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு ராசியிலும் பெரிய அளவிலான மாற்றத்தை தரும். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படிங்கிற இந்த ஜோதிட பழமொழியை எல்லாருமே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட குருவின் புண்ணியம், குருவின் நன்மைகள் பெரிய அளவில் கிடைப்பதற்கும் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் இடியாப்ப சிக்கலை கூட எளிமையாக தீர்க்கலாம். நடக்காது, முடியாது, கிடைக்காது அப்படின்னு நீங்க சொன்ன விஷயத்தை கூட இந்த காலகட்டத்துல நீங்க நடத்தலாம், செயல்படுத்தலாம், நடைமுறைப்படுத்த முடியும். அப்ப எதெல்லாம் முடிஞ்சு போனுச்சு, நடக்காது, கிடைக்காதுன்னு ஓரம் கட்டுனீங்களோ, பரன் மேல தூக்கி போட்டீங்களோ, அதையெல்லாம் திரும்ப எடுங்க. அதையெல்லாம் வேகம் எடுக்க கடவுள் கொடுத்த வாய்ப்பு. 2026 குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத ஒரு ட்ரெய்லரா நீங்க பார்க்கணும்னு விரும்புறீங்கன்னா, அதற்கு ஒரு முன்னோட்டமாக நீங்க ஒரு காலத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதுதான் இந்த குருவின் அதிசார காலம். இந்த குருவின் அதிசார காலம் எப்ப தொடங்கி எப்ப முடியுது, என்னைக்கு, எத்தனை நாள், என்ன பலன்களை தரும், எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு போறார், இந்த பலன் எந்த ராசிக்கு அப்படிங்கிறது தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடணும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தானாக போய் காமிக்கும். நீங்க நேரடியாக யாருக்காவது ஷேர் பண்ணணும், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அதுல இருக்கிற குரூப்புக்கெல்லாம் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். சிம்ம ராசிக்கு இந்த குருவின் அதிசார காலம் எப்படி இருக்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று கடக ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். கடக ராசிக்குள் பிரவேசிக்கும் குரு பகவான் அங்கே உச்சம் பெற்றுதான் பலன்களை தரப்போறார். அப்ப உச்சம் பெற்ற குரு உறுதியாக வளர்ச்சியை தருவார். ஏன்னா நவ கிரகங்களில் பரிபூரண சுபகிரகம், முழுமையான சுபகிரகம், முழு சுபர் அப்படின்னா அது குரு மட்டுமே. அப்படிப்பட்ட முழு சுபர் நிச்சயமாக எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கும் இடத்திற்கு நல்லதையே செய்வார். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவானின் அதிசார காலம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது, அதுல சில விஷயங்கள் ஸ்லோவாயிடுச்சு, மந்தமா இருக்கு, சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா அதையெல்லாம் சரி செய்வதற்கான ஒரு ஷார்ட் பீரியட்னா இந்த குருவின் அதிசார காலம். சிம்ம ராசிக்காரங்க என்ன கிரக அமைப்பையும் பயன்படுத்துவதற்கு நவ கிரகங்களை அடக்கி ஆளக்கூடிய சிவபெருமானை பிரார்த்தனை செய்யணும். அவரே உங்கள் ராசிநாதன். அப்ப சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களுமே உங்களுக்கு நல்லாசி தரும். அதிலும் பரிபூரண சுபகிரகமான குரு சிவனின் அம்சமே. அப்ப நிச்சயமாக சிவனின் அருள் கிடைத்தால் குருவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். அப்ப நிச்சயமாக நீங்க எப்பொழுதுமே எந்த விஷயத்தை செய்யும் பொழுதும் ஓம் நமச்சிவாயா என்று மனதார பிரார்த்தனை செய்யணும், மனதுல நினைக்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு துன்பம், துயர் இருக்கு, சிக்கல் இருக்கு, பிரச்சனையை சரி பண்ண முடியல, அல்லது எனக்கு இதுக்கு விடை தெரியல, திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கண்டிப்பாக நீங்க திக்கு தெரியாமல் எங்கே எல்லாம் தவிக்கிறீர்களோ, தத்தளிக்கிறீர்களோ, கண்ணீரில் மூழ்கி இருக்கிறீர்களோ, அவமானத்தாலும் வேதனையாலும் நிலை குலைந்து போய் இருக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் ஓம் நமச்சிவாயா என்று எம்பெருமான் ஈசனை நீங்கள் நினைக்க மறந்து விடாதீர்கள். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் உங்களுக்கு உடனடியாக என்ன விஷயத்தில் வெற்றி வேண்டும், எந்த விஷயத்தை உடனடியாக நடத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையும் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களோட கோரிக்கையையும் இறைவனிடம் வைத்து பிரார்த்தனை செய்யப்படும். உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருப்பது வந்து சுக்கிரன். சுக்கிரனோட அதி தேவதை தான் கடவுளின் தாய் மகாலட்சுமி. அதே போல இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் மகாலட்சுமியின் நெற்றிக்கு மேலே சிவலிங்கம் விக்கிரகத்திலேயே இருப்பதால் கண்டிப்பாக சூரியனும் சுக்கிரனும் இணைந்த ஸ்தலம் இது. அப்ப நிச்சயமாக உங்கள் ராசிநாதனான சிவபெருமானும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தரும் தாய் மகாலட்சுமி ஒன்றாக காட்சி தரும் இந்த ஆலயத்தில் உங்களுக்காக விசேஷ அர்ச்சனை செய்யப்படுவது மிகப்பெரிய வளர்ச்சியையும் தடைகளையும் நீக்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். அப்ப வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க ஓம் நமச்சிவாயா போற்றி உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட கோரிக்கையை பதிவிடுங்கள். அர்ச்சனை செய்து அந்த வீடியோவும் நம்ம சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தலைமை பண்பை கொண்டவர்கள். எப்பொழுதுமே நேர்மையாக இருக்கணும், மனதில் பட்டதை பேசணும், ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற கருத்தை எல்லாம் வலியுறுத்தக்கூடியவர்கள். அது போலவே வாழ்க்கையிலும் நடந்து கொள்பவர்கள். அதனாலதான் அவர்களை நிறைய பேருக்கு பிடிக்காம போகும். ஆனால் உண்மையை நம்புறவங்க, நேர்மையை நம்புறவங்க எல்லோருக்குமே சிம்ம ராசிக்காரர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் முதல்ல செய்யற விஷயம் ஏத்துக்க முடியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் பிற்காலத்துல யோசிச்சா, அப்பயே சொன்னாங்க அவங்க, அப்பவே அவங்க சொன்னது மாதிரி நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு காலத்தை முன்னே கணித்து அதன்படி ஒரு பலனை சொல்லக்கூடியவர்கள், அதன்படி ஒரு விஷயத்தை கையாளக்கூடியவர்கள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். உங்களுக்கு இந்த குருவின் அதிசார காலம் உன்னதமாக இருக்கும். ஏன்னா குரு அதிசாரம் பெற்று கடக ராசியில் அமர்ந்து உங்கள் 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு 8ஆம் இடம் என்பது மீன ராசி. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலதான் சனி இருப்பதால் அஷ்டம சனி இப்ப நடக்குது. அஷ்டம சனியை தாக்கத்தை குறைப்பதற்கு குருவின் பார்வை சனியின் மீது விழும் பொழுது நிச்சயமாக சனியின் தாக்கம் குறைந்து அஷ்டம சனியின் தொந்தரவுகள், பிரச்சனை, சிக்கல் குறைவாகவே இருக்கும். இன்னொன்னு, மீன ராசி தான் குருவின் இன்னொரு வீடு. அப்ப குருவின் வீட்டை குருவே உச்சம் பெற்று பார்ப்பதால் கண்டிப்பாக பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். வேலையாட்களிடம் இருந்த சிக்கல், பிரச்சனைகள், தொந்தரவுகள் குறையும். வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா தொழில் காரகனான சனியை குரு பார்க்கிறார், அவர் தனகாரகன். அப்ப கண்டிப்பாக தொழில் வியாபாரத்தில் பண வரவில் இருந்த சிக்கல் சரியாகும். ஆர்டர்ஸ் இல்லாத நிலைமை மாறும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை பளு குறையும். தேவையில்லாத அவமானம், வேதனை, சிக்கல்கள் தீரும். வேலையின் மீது பிடிப்பும் நம்பிக்கை ஏற்படும். வேற வேலைக்கு முயற்சி செய்யறோம் அல்லது படிச்சு முடிச்சுட்டு இப்பதான் நாங்க ஃப்ரெஷரா ட்ரை பண்றோம்னா உங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை, அருமையான வேலை கிடைக்கும். நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட கிரக அமைப்புகளில் 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்தால் வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் ஏற்படும். வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், தோட்டம் துறவு வாங்கலாம். அல்லது வீடு கட்டும் வேலை பாதியில நின்னா அது இப்பொழுது வேகம் எடுக்கும். எந்த சிக்கல்ல வீடு கட்டுற வேலை நின்று இருந்தாலும் அந்த சிக்கல் சரியாகிடும். வண்டி வாகனம் வச்சு தொழில் செய்யக்கூடியவர், டிராவல் ஏஜென்ட், டாக்ஸி நடத்துறவங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள் அல்லது லாஜிஸ்டிக் நிறுவனம் நடத்துறவங்க, ஷிப்பிங்ஸ் அண்ட் லாஜிஸ்டிக்ல இருக்கிறவங்க, இந்த துறையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபடக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் தரும் காலம், ஏற்றம் தரும் காலம், வளர்ச்சி காணும் காலம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் பெரிய அளவிலான வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே போல குரு 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் குறையும், நோயின் தொந்தரவிலிருந்து விடுபடலாம், வியாதி கட்டுப்பாட்டுக்குள் வரும், எதிரிகளின் தொல்லை குறைவது போல் பகைவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். போட்டியாளர்களை சமாளிக்கும் யுக்தி உங்களுக்கு இப்ப தெரிய வரும். பல நபர்களோட தொழில், வியாபாரம், வேலையில பல அபரிமிதமான வளர்ச்சியும் பல அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துலதான் பொதுவாகவே நடக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், வேதனைகள், புறக்கணிக்கப்பட்ட நிலைமை, உங்களுக்கான பதவியிலிருந்து உங்களை நீக்கியது, உங்களோட சங்கத்துல அல்லது உங்களோட அமைப்பிலிருந்து உங்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை தேவையில்லாம எடுத்தது, நீங்க வீண் பழியை சுமந்தது போன்ற எல்லா பிரச்சனையுமே சரியாகிவிடும். உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பழைய வேகம் எடுக்கும் காலமாக, இழந்த பதவிகளை மீட்கும் காலமாக, இழந்த பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அரசின் விருதுகள், அரசின் சலுகைகள், மானியங்கள், பாராட்டுகள் போன்றவை எல்லாமே கிடைக்கும். உன்னத காலமாக இருக்கும். அரசின் ஆதரவு கிடைக்கும் காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி ஆலயத்தில் பௌர்ணமி என்று மதியம் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு மகாலட்சுமி தரிசனம் செய்யும் பொழுது நிச்சயமாக கலைத்துறையிலும் அரசியலிலும் இருந்த தடைகள் விலகும், தாமதங்கள் குறையும். உங்களுக்கு எது கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ அது கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை தரும் காலம். இதை சரியாக பயன்படுத்தினால் அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய வெற்றியை பெறலாம். மீண்டும் சொல்றேன், அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்கள் பௌர்ணமி தினத்தில் மதியம் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும், பெரிய அளவிலான முன்னேற்றம் கிடைக்கும்.
தீராதுன்னு நினைத்த சிக்கல், நடக்காதுன்னு நினைத்த பிரச்சனை, இது எல்லாம் நமக்கு கிடைக்காதுன்னு நீங்க நினைத்த விஷயங்கள், வராதுன்னு நினைத்த பதவி எல்லாமே உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை மகாலட்சுமி தான் தர முடியும். காரணம், உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் மகாலட்சுமி தான், ஒருவருக்கு பிரபலத்துவத்தை கொடுப்பவரும் மகாலட்சுமி தான். அப்ப நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும் உன்னத காலம். இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் கண்டிப்பாக வீட்டை அழகுபடுத்துவது, புனரமைப்பது, வீட்டுல எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறது, அல்லது ஒரு சின்ன அறை கட்டுறது, வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவது, விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுவது, எந்த உறவினரோடு கருத்து வேறுபாடு இருந்ததோ அந்த கருத்து வேறுபாடு நீங்குவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மனம் மகிழும் நிகழ்வு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக நடக்கும். அதை சரியாக பயன்படுத்தினால் மாற்றுத்திறனாளிகள் தன்னம்பிக்கையோடும் தைரியோடும் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் ஒரு விஷயம் உங்கள் விவசாயத்தில் நடக்கும். அது விவசாய சாகுபடியால் இருக்கலாம், அல்லது நீங்கள் சாகுபடி செய்த பயிரின் மகசூலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் வேளாண் பொருட்களை சந்தையில் விற்கும் பொழுது கிடைக்கும் லாபமாக இருக்கலாம். இதன் வழியாக உங்களுக்கு விவசாயத்தின் மீதான தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும் ஒரு அற்புத காலமாக இந்த குருவின் அதிசார காலம் இருக்கும். மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நீண்ட கால ஆசை, கனவு, எண்ணம் நிறைவேறும். அது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல பங்கு பெறுவதாக இருக்கலாம், போட்டிகளில் கலந்து கொள்வதாக இருக்கலாம், அல்லது நீங்கள் நினைத்த பள்ளி அல்லது கல்லூரியில் நினைத்த பாடப்பிரிவை பெறுவதில் இருக்கலாம். மொத்தத்தில் உங்களோட நீண்டகால ஆசை, நீண்டகால கனவு நனவாகும் ஒரு அற்புதத்தை இந்த குருவின் அதிசார காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல நிறைய கௌரவ பதவிகள், கௌரவ ஆலோசகர் பதவி, ட்ரஸ்ட், NGO, பெரிய நிறுவனங்கள்ல இருந்தெல்லாம் வாய்ப்புகள் வரும். உங்களை வந்து பெரிய அளவில் கௌரவப்படுத்தும் விஷயங்கள், உங்கள் மனம் மகிழும் விஷயங்கள், உங்களுக்கு தைரியத்தை தரும் விஷயங்கள், உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். என்னதான் இந்த குருவின் அதிசார காலம் அற்புதமாக பெரிய அளவிலான வெற்றியை தரும் காலமாக, உன்னதத்தை தரும் காலமாக, அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் ஏற்றத்தை முன்னேற்றத்தை தரும் காலமாக இருந்தாலும் இது கோச்சாரத்தின் அடிப்படையிலேயே. அப்போ நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறீங்க, வீடு கட்டுறீங்க, வீடு வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, இடம் விற்கிறீங்க, அல்லது வீடு விற்கிறீங்க, தொழிலை விரிவுபடுத்துறீங்க, தொழிலுக்கு லோன் போட போறீங்க, அல்லது ஒரு கடனை முழுவதும் செட்டில் பண்ண போறீங்க, அல்லது ஒரு வங்கியில லோன் வாங்கலாம்னு இருக்கீங்க, திருமண தடை நீக்கலான்னு அதுக்கு வரன் பாக்குறீங்க, அல்லது ஏதாவது ஒரு புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படணும்னு நினைக்கிறீங்கன்னா எல்லாவற்றிற்குமே உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, குரு உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கார், என்ன நட்சத்திரத்துல இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதியின் தன்மை எப்படி இருக்கு, அதை பொறுத்து இந்த பலன்களை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா, அதை அப்படியே நீங்க மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப் சூப்பரா இருக்கும். இந்த 48 நாள் பார்த்தா 1.5 மாசம், ஆனால் பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். நீங்க என்ன வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் மறக்க முடியாத ஒரு நல்ல அனுபவத்தை, நல்ல வாய்ப்பை, நல்ல ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை இந்த குருவின் அதிசார காலம் உறுதியாக நடத்தி தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீங்க ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணலாம், அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு என்னிடமும் நீங்க ஜாதக ஆலோசனையும் பெறலாம். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான் செய்யக்கூடிய தனிப்பட்ட parigaram என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துவித நாகபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த எந்திரமும் அந்த மந்திரமும் உள்ள அந்த படத்தை நீங்க வீட்டுல அல்லது வியாபாரம் செய்யற இடம், தொழில் செய்யற இடம், அலுவலகத்துல வச்சு நீங்க தினம்தோறும் பிரார்த்தனை செய்யணும். அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் மந்திரத்தை ஒரு முறை உச்சரிப்பது பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். உங்க பாக்கெட்லையும் ஒரு லேமினேட் பண்ண இந்த துவித நாக பந்தத்தை வைத்திருப்பது அவசியம். ஏன்னா அடுத்த வருடம் டிசம்பர் வரைக்கும் கேது உங்க ராசி அல்லது உங்க லக்னத்திலேயே இருக்கிறார். அதே போல குரு பகவானும் 12ஆம் இடமான கடகராசிக்குள் வந்து பிரவேசிக்கிறார் இந்த 48 நாளும். அதே போல் 2026 முழுவதுமே உங்களோட ராசிக்கு 12ஆம் இடமான கடகராசியில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்க போறார். இந்த காலகட்டத்தில் பாம்பன் சாமிகள் ரகசியமாக அருளிய இந்த துவிதநாக பந்தம் என்பது உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றத்தை தரும். தொழில் வியாபார ஸ்தலத்தில் வளர்ச்சியை தரும், நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், தொழில் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கொண்டுட்டு வந்து தரும், அங்கே வேலையாட்கள் பற்றாக்குறையை நீக்கி தரும், அலுவலகத்தில் வேலை பளு, சக ஊழியரோட கருத்து வேறுபாடு, மேலதிகாரிகளின் தொந்தரவு போன்றவற்றை நீக்கி தரும், விரும்பியதை உங்களுக்கு விரும்பியபடி செய்து தர இது பயன்படும். வீட்டில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும், குடும்பத்தில் செல்வ வளம் பெருகுவதற்கும் லட்சுமி கடாட்சம் உயர்வதற்கும் கண்டிப்பாக இந்த துவிதநாக பந்தத்தை வீட்டில் வைத்து பூஜிப்பது அவசியம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு முறை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உச்சரித்தால் போதும். ஒரு பெண் பார்க்க போறீங்க, ஒரு இன்டர்வியூ போறீங்க, ஒரு புதுசா ஆர்டர் எடுக்க போறீங்க, ஒரு இடம் பேச போறீங்க, அல்லது இடம் விற்க போறீங்க, அல்லது எந்த முக்கியமான விஷயங்களுக்கு போனாலும் சரி, ஒரு அரசியல்வாதிகள் எந்த ஒரு பிரஸ் மீட் நடத்தினாலும், எந்த ஒரு நபர்களை சந்தித்தாலும், பொதுமக்களை சந்திக்க சென்றாலும் இந்த துவிதநாக பந்தத்தை நீங்க உங்க பாக்கெட்டில் வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கலைத்துறையில் ஈடுபடக்கூடியவர்களும் இதை வைத்து நீங்கள் வாய்ப்புகளை தேடும் பொழுது நல்ல வாய்ப்புகள் வரும். புதிதாக கலைத்துறையில் நுழையக்கூடியவர்கள், சோசியல் மீடியாவில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் எல்லாம் நுழையக்கூடியவர்கள், அல்லது உங்களோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோயர்ஸ் பெருசா இல்லை நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த துவிதநாக பந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக மந்திரத்தை ஒரு முறை உச்சரியுங்கள், உங்கள் பாக்கெட்டில் வைத்திருங்கள், பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த துவிதநாக பந்தம் என்பது ஆன்லைன்லேயே கிடைக்குது. இல்ல எங்களுக்கு வந்து பூஜை பண்ணி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு அங்க வந்து பெயர், ராசி, நட்சத்திரம் அனுப்பிட்டு உங்க கோரிக்கையும் சொல்லிடணும். அதை எல்லாத்தையுமே வந்து உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல லக்ஷ்மியும் சிவனும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த துவிதநாக பந்தம் வச்சு பூஜித்து சங்கல்பம் செய்து அதற்கு சக்தியூட்டப்பட்டு நான் தான் அதற்கு சக்தியூட்டி உங்களுக்கு கொரியர் மூலமாக இந்த துவிதநாக பந்தத்தை அனுப்பி வைப்போம். இந்த துவிதநாக பந்தம் பெறுவதற்கும் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க தகவல்களை பெறலாம். மீண்டும் இதேபோல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.